சொன்னார்கள் ஒரு அடியான் பாவம் அது நானாக இருக்கலாம் நீங்களாக இருக்கலாம் பாவம் செய்கிறான் பாவம் செய்ததற்கு பிறகு இறைவனிடத்திலே வருகிறான் இறைவா நான் பாவம் செய்து விட்டேன் நீதான் என் பாவத்தை மன்னிக்க முடியும் என்று கேட்கிறான் இறைவன் சொல்கிறான் நான் ஒருவன்தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று என்னை என்று இவன் என்னை அழைக்கிறான் நான் அந்த பாவத்தை மன்னிக்கிறேன் இரண்டாவது முறை மீண்டும் வருகிறான் இறைவா மீண்டும் அதே பாவத்தை செய்துவிட்டேன் அல்லாஹ் சொல்கிறான் நான் ஒருவன் தான் பாவங்களை மன்னிக்க தகுதியானவன் என்று எண்ணேன் என்று இவன் இடத்திலே வருகிறான் இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் மூன்றாவது முறையும் வருகிறான் மனிதன் பலகீனமானவன் என்று அல்லாவிற்கு தெரியும் அவன் பாவத்தை மீண்டும் தொடர்ச்சியாக செய்வான் என்று அல்லாவிற்கு தெரியும் அல்லாஹ் சொல்லுவான் இவன் பாவத்தை செய்தான் மீண்டும் வந்திருக்கிறான் இவன் பாவத்தை நான் மன்னிக்க நான் தான் மன்னிக்க தகுதியானவன் என்று இவன் பாவத்தை மன்னிக்கிறேன் இவன் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளட்டும் மன்னித்துக் கொள்கிறேன் அல்லாஹ் பாவத்தின் வாசலை திறக்கவில்லை அல்லாஹ் சொல்ல வருவது ரசூலுல்லா சொல்ல சொல்வதுடைய கருத்து நீ எத்துணை முறை பாவம் செய்தாலும் நீ சென்று செல்ல வேண்டிய இடம் உன் ரப்பு உன் ரப்பு மன்னிப்பானா நீ செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் குல்யா இபாதி அல் லதீனா அஸ்ரஃபு அல் அன்புஹிப் குரானுடைய மகத்துவம் மிக்க வசனம் அது வரம்பு மீறி பாவம் செய்த சுஹா அல்லா என் பாவிகளை என்று அல்லா அழைக்கவில்லை வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் இழந்து விடாதீர்கள் உங்கள் தந்தை விரட்டி விடுவார் விரட்டி விடுவாள் உங்கள் கணவன் விரட்டி விடுவார் உங்கள் மனைவி விரட்டி விடுவார்கள் உன் எஜமானன் விரட்டி விடுவான் ஆனால் உன் ரப்பு எத்தனை முறை பாவம் செய்தவன் இடத்திலே சென்றாலும் பாவம் என்று உணர்ந்து விட்டால் அதை வருந்தி விட்டால்

இருந்து விலகி வரக்கூடிய தௌபாவை செய்யக்கூடியவர்களை எல்லாம் நேசிக்கிறான் அந்த செயலை செய்பவனை அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய மன்னிப்பை தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் எப்படி தெரியுமா பாலைவனத்தில் ஒருவன் வாகனத்தோடும் உணவோடும் பயணம் செய்கிறான் கலைப்பில் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் அவனுடைய வாகனம்தான் அவனுடைய வாழ்க்கை பாலைவனத்தை கடக்க வேண்டும் என்றால் உணவு இருந்தால் தான் அவன் வாழ முடியும் இரண்டும் இல்லை காணாமல் போய்விட்டது அங்குமிங்கும் தேடி பார்க்கிறான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்து விட்டது உயிர் போகப் போகிறது என்று அவன் களைப்பில் மறுபடியும் உறங்குகிறான் விழித்து பார்க்கிறான் மறுபடியும் அவன் காணாமல் போய் தேடிய அந்த வாகனமும் உணவும் அவனுக்கு முன்னால் நிற்கிறது உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் அவன் சொல்லுகிறான் ஒரு வார்த்தை வார்த்தைல்லா சொன்னார்கள் எல்லையற்ற மகிழ்ச்சியில் சொன்னார்கள் அவன் சொல்லிவிடுகிறான் தவறிழைத்து யல்லா நீ என் அடிமை நானும் நிஜமானன் என்று அவன் சொல்ல வேண்டியது யா ல்லா நானும் அடிமை நீ நானும் அடிமை நீ என் ரப்பு என்று அவன் மகிழ்ச்சியுடைய ஆனந்தத்தில் வார்த்தையில் தவறளித்து விடுகிறான் உயிர் போய் கிடைத் கிடைத்திருக்கிறது அவனுக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது மீண்டும் இவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட பாவத்தில் சென்று அடியான் மீண்டும் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லல்லாஹ் சொல்லல்லாஹு அலி யூஎஸ்எல் சொன்னார்கள் வகுவல்லது இயக்குமல் தௌபத்த நைதி உயர்ஃபுல் அனி செய் ஆத் எத்துணை கோடி பாவங்களாக இருந்தாலும் அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹ் மன்னிப்பான் எப்படி ஆதம் ஆதமுடைய மகனே இன்னக்கமா தனி என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் பாவ மன்னிப்பை தேடினால் மன்னித்து கொண்டே இருப்பேன் மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை தொட்டாலும் என்னை அழைத்தால் நான் மன்னிப்பேன் ஆதமுடைய மகனே மறுமையில் உலகமளவு பாவங்களை சுமந்து வருகிறாய் அந்த பாவத்தில் இணை வைப்பு இல்லை என்றால் நீ சுமந்து வந்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் ஒல உபாலி நான் பொறுப்படுத்த மாட்டேன் மன்னிப்பதோடு மட்டுமல்ல அல்லாவுடைய மன்னிப்பை கவனியுங்கள் இல்லாமன் தாப வாமன வாமில் அமலன் சாலிஹன் தௌபா செய்து ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்து அல்லாவை நோக்கி மீண்டு வருபவன் சயுபத்தில் உள்ளாஹு செய்யும் ஹசனாத் அவன் செய்த பாவங்களிலிருந்து விலகினால் அவன் சுமந்த பாவங்கள் அளவு நன்மை அவனுக்கு கொடுக்கப்படுகிறது யார் ஹமர் ரஹிமீன் சுஹான் அல்லாஹ் அல்லாவை தௌபாவின் மூலமாக நெருங்குவதை அல்லா நேசிக்கிறான் அல்லா விரும்புகிறான் எதுவரை ஒன்று அவன் மரணிக்கும் வரை இரண்டாவது அவனுக்கு சூரியன் மேற்கில் இருந்து உதிக்கும் வரை தௌபாவின் வாசல் மூடப்படாது ஆனால் சகோதர சகோதரே தௌபா செய்வதற்கல்லா வாய்ப்பு கொடுப்பானா யாருக்கு தெரியவன் மரணம் எப்போது ஏற்படும் என்று தொழுகையை விட்ட நிலையில் பாவங்களை சுமந்த நிலையில் குற்றங்களை சுமந்த நிலையில் அல்லா தடுத்த காரியங்களை செய்த நிலையில் நான் ஒருவேளை இறந்து விட்டால் தௌபா செய்யாமல் மகர் ரகம் அந்த கண்ணியமிக்கவனிடமிருந்து உங்களை திருப்புவது எது நாளை மறுமையில் எதோடு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் அந்த எந்த பாவத்தோடு குற்றத்தை சுமந்த நிலையில் அல்லாஹுவை பார்க்க போகிறீர்கள் அந்த பாவத்திலிருந்து முழுவதுமாக விலகி அல்லாஹுவிடத்திலே தௌபாவின் மூலமாக அணுகியிருந்தால் இருந்தால் சுத்தமா சுத்தமான நிலையில் ரப்பை பார்ப்பீர்கள் தௌபா செய்யாமல் அல்லாஹ் உங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் எந்த நிலையில் ரொம்ப சந்திப்பீர்கள் யாருக்கு முன்னால் அந்த பாவத்தை செய்கிறீர்கள் அறிஞர்கள் சொல்லுவார்கள் பாவத்துடைய சிறுமையை பார்க்காதீர்கள் அந்த பாவத்தை யாருக்கு முன்னால் செய்கிறீர்கள் என்று பாருங்கள் து அல்லான் அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூச்சு வாய்ப்பது பாவத்திலிருந்து விலகுவதற்கு அல்லாஹுவை நோக்கி திரும்பி வாருங்கள் அல்லாஹுவை நோக்கி திரும்பி வந்தால் நீங்கள் ஒரு முளம் வந்தால் ஒரு ஜான் வருகிறான் ஒரு ஜான் வந்தால் ஒரு மூலம் வருகிறான் ஒரு மூலம் வந்தால் இரண்டு கரமளவு நடந்து வந்தால் விரைந்து வருகிறான் நல்லா ஏற்றுக்கொள்கிறான்